இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல இளம் நடிகரான சந்தோஷ் பாலராஜ் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னட இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர் தான் அனேகல் பாலராஜ் அவர்கள். ஏகப்பட்ட படங்களை இவர் தயாரிச்சிருந்திருக்காரு. இவரோட பையன் தான் சந்தோஷ் பாலராஜ் அவர்கள். அண்ட் இவர் பார்த்தீங்கன்னா கனாபா அப்படிங்கிற படத்தின் மூலியமா கன்னட இண்டஸ்ட்ரியில அறிமுகமாக இருந்தார். அந்த படத்தோட வெற்றி இவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் பெற்று தந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து கரியாட்டோ அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாரு, கெம்போ அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாரு, பெர்க்லி அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த படங்களுமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சந்தோஷ் பாலராஜ் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சந்தோஷ் அவர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அண்ட் இதனால தொடர்ந்து அவருக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்திருந்துச்சு. அண்ட் மஞ்சள் காமாலையோட ஒரு ஸ்டேஜ் அதிகமாக போயிட்டு அவரு கோமாக்கு போயிருந்தாரு. இளம் தலைமுறை நடிகரான இவருக்கு இப்படி ஆகிருச்சு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி கன்னட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில பாலராஜ் அவர்கள், சந்தோஷ் பாலராஜ் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி கன்னட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இளம் தலைமுறை நடிகரான சந்தோஷ் பாலராஜ் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி தொடர்ந்து திரைப்பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்த ஏகப்பட்ட டைரக்டர்ஸ், actors, ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு அவங்க எல்லாருமே தொடர்ந்து தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நேரடியாகவும் சென்று அவருக்கு தன்னோட இறுதி அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் அப்படிங்கிறது இப்போ கன்னட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து மக்களுமே தங்களோட கண்டோலன்ஸை அடுத்தடுத்து பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, நடிகர் விமல் அவர்கள் அவரோட பட பூஜையில ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு விருந்து வச்சிருக்குது அப்படிங்கிறது இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. tamil சினிமால இருக்கக்கூடிய கவனிக்கப்பட வேண்டிய நடிகர்கள்ல விமல் அவர்கள் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்கள் கொடுத்திருக்காரு. சமீபத்தில் இவரோட நடிப்புல வந்திருந்த விலங்கு படமாக இருக்கட்டும், ஓம் காளி ஜெய் சீரீஸாக இருக்கட்டும், இந்த சீரீஸ் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. போகும் இடம் தூரமில்லை அந்த படமுமே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ அவர் அடுத்து வடம் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அண்ட் இந்த ஒரு படத்தோட பூஜை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ரொம்பவே சூப்பராக நடந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு பூஜை முடிச்ச கையோடையே விமல் அவர்கள் படக்குழுவினர் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பிரம்மாண்டமான விருந்து ஒன்று வச்சிருக்காராமா. அண்ட் பூஜை போட்டு இந்த விருந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த படம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மாடுபிடி வீரர்களோட வரலாற்றை சொல்லும் விதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த படம் உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் விமல் அவர்களுக்கு வில்லேஜ் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஆக்டாக இருக்கும். அவர் வந்து ரொம்பவே சூப்பராக நடிப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த படமும் முழுக்க முழுக்க வில்லேஜ் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது. ஸோ இந்த படம் அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு படம் கூடிய சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.